தரிசனங்கள் அங்கே ஓசியாவில் ஆண்டவர் சொல்றாரு நிறைவேறும் என்று சொல்லி. என்ன நிறைவேறும்னு சொன்னாரு, அது எப்படி நிறைவேறுச்சு இதுக்கு நடுவுல அப்படிங்கிறத வாசிங்க. ஓசியாவின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசிங்க. ஓசியா 12:1 வாசிங்க.
எப்ராயிம் காற்றை மேய்ந்து கொண்டல் காற்றை பின்தொடர்கிறான். அவன் நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி அசீரியரோடே உடன்படிக்கை பண்ணுகிறான். எகிப்துக்கு எண்ணெய் கொண்டு போகப்படுகிறது.
நல்லா கவனிங்க. இந்த ஒரு வசனத்துல 3-4 தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறிச்சு. குறிப்பிட்ட அந்த கொரோனா பீரியட்ல மட்டும் 2020ல இருந்து 22க்குள்ள இந்த வசனம் 12:1 நம் கண்களுக்கு முன்பாக நிறைவேறுச்சு. அதுல முதலாவது ஃபர்ஸ்ட் 2 லைன் என்ன இருக்குன்னா, எப்ராயிம் காற்றை மேய்ந்து கொண்டற் காற்றை பின்தொடர்கிறான் அப்படின்னு இருக்கு. ஃபர்ஸ்ட் காற்றை மேய்ந்து அப்படின்னா என்ன அர்த்தம்? காற்றை மேய்தல் என்றால் என்ன? காற்றை மேய முடியுமா அப்படின்னு கேட்டா லிட்டரலா சொல்லுவோம், காத்தெல்லாம் என்ன செய்ய முடியாது, மேய முடியாது, காத்தை பார்க்கவே முடியாது, பிடிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது காற்றை மேய்தல் என்றால் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச சங்கீதம் தான் 23ஆம் சங்கீதம். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்தல் என்றால் என்ன அப்படின்னா ஆகாரம், மேய்தல் என்றால் போஷித்தல், மேய்தல் என்றால் சர்வைவல், என்னை கர்த்தர் காப்பாற்றுவது. ஸ்பிரிச்சுவலி எடுத்துட்டீங்கன்னா என் ஆத்மாவுக்கு கர்த்தர் ஆகாரம் கொடுப்பது, நல்ல வசனத்தை கொடுப்பது அப்படின்னு ஸ்பிரிச்சுவல் மீனிங். லிட்டரலா எடுத்துக்கிட்டீங்கன்னா எனக்கு சர்வைவலுக்கு அதுதான் கர்த்தர் யூஸ் பண்றாரு அப்படின்னு அர்த்தம். காற்றை மேய்தல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மனுஷன் காத்துல தான் சர்வை பண்ணுவான்னு அர்த்தம். காற்றுல தான் மொத்தம் என்ன செய்ய போறான், வாழ போறான்னு அர்த்தம். இது எப்படிங்க சாத்தியம், காத்துல போய் வாழ முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த 20-25 வருஷமா மனுஷனுடைய மிக மிக முக்கியமான பிசினஸ்ல ஒண்ணு காத்து. காற்றை அடிப்படையாய் கொண்டதுதான் பிசினஸ். என்ன பிசினஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேசிக்கா சொல்லணும்னா நாம யூஸ் பண்ற செல்போன்ல இருந்து, பறக்கிற விமானத்துல இருந்து, மிதக்கிற கப்பல்ல இருந்து இன்னைக்கு இருக்கிற எல்லா வியாபாரமும் அடிப்படை என்னன்னு கேட்டீங்கன்னா காற்று. அதுவும் இந்த கொரோனாவுக்கு பிறகு முழுக்க முழுக்க காற்றை நம்பி வாழுகிற ஜனங்களாய் நாம் மாறிட்டோம். என்னங்க சொல்றீங்க? ஒரு பேசிக் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது இந்த மாதிரி தான் இருக்கு. இப்ப வந்திருக்கிற 5G, இந்த 5Gக்கு பின்னாடி இருக்கிற ஒரு விஷயம் இருக்கு, நான் அதை உங்களுக்கு அப்புறம் சொல்றேன். இப்போ நம்ம செல்போன் பேசுறோம். முந்தியெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா போன் பேசுவோம் வீட்டுல இருந்து. அது ஒரு ஒயர் போகும். அந்த ஒயர் போய் வீட்டுல இருந்து ரோட்டுக்கு போகும். அங்க ஒரு ஜங்ஷன் பாக்ஸ் இருக்கும். அதுக்கு பேர் கம்பி உள்ள தந்தி முறை. இப்போ ஒரு 20-25 வருஷமா கம்பி இல்லா தந்தி முறை, வயர்லெஸ், கொஞ்சம் கொஞ்சமா மாறி இப்ப செல்போன் இருக்கு. இப்ப நீங்க செல்போன்ல பேசுறீங்க, வாட்ஸ்அப்ல பேசுறீங்களோ அல்லது கால் பேசுறீங்களோ எப்படியோ, எப்படி இன்னொருத்தருக்கு வேற கண்டத்துல இருக்காரு, அமெரிக்கால இருக்காரு, இந்தியால இருக்காங்க, எப்படி நீங்க பேசுறது அந்த செகண்ட்லயே கேக்குது? மேபி ஒரு செகண்ட் லேட்டா கேட்கும். எப்படி உடனே கேக்குது? எந்த விதமான ஒயர் கனெக்ஷனும் இல்ல. அப்ப இந்த டிரான்ஸ்ஃபார்மிங் மோட் எது? உங்க போன் வந்து ஒரு சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட் இப்படி கையில இருக்குது, அவங்க கையில ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கு. இந்த ரெண்டு இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு நடுவுல நீங்க பேசுகிற வார்த்தை எப்படி அவங்களுக்கு போகுது? எது இந்த டிரான்ஸ்ஃபார்ம் பண்ற மோடு எது அப்படின்னு கேட்டீங்கன்னா வேற ஒண்ணுமே இல்ல, காற்று. காற்றுல தான் எல்லாமே டிராவல் ஆகுது. அத்தனை எதுல டிராவல் ஆகுது? காத்துல. இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகி டெவலப் ஆகி நாம அனுப்புற வீடியோ, இமேஜஸ், நம்ம இப்போ பிசினஸே முழுக்க முழுக்க ஆன்லைன் இல்லையா? ஆன்லைன்னாலே காற்று தான். ஆன்லைனுங்கிற வேர்டு வந்துருச்சுனாலே என்னதான்? காற்று தான். அது வைஃபையோ அல்லது mobile டேட்டாவோ நீங்க என்ன வச்சிருக்கீங்களோ எதா இருந்தாலும் காற்று தான். இன்னைக்கு காற்று தான் மனுஷனுடைய வாழ்க்கையினுடைய ஆதாரம். காற்று இல்லாவிட்டால் இது போகாது. நீங்க பிளைட்ல போயிட்டே இருக்கிறீங்கல்ல, திடீர்னு பாருங்க ஏர் பேக்கெட்ஸ் சொல்லுவாங்க. அதாவது காத்து இல்லாத இடம் வந்தோடனே பிளைட் என்னவாகும்? அப்படி கொஞ்சம் கீழே விழும். காத்து இருந்தாதான் பிளைட்டே பறக்கும், காத்து இருந்தாதான் கப்பலே போகும், இல்லைன்னா கப்பல் போகாது, ஒரு இடமா தான் நிக்கும். காத்து இல்லாவிட்டா பிளைட் கீழே விழும். காற்றை கிழிச்சுக்கிட்டு தான் போகணும். காற்று தான் பேஸ் எல்லாத்துக்கும் இன்னைக்கு காற்று. இது எப்பன்னு கேட்டீங்கன்னா இந்த கடைசி 40-50 வருஷமா, இதுக்கு முன்னாடி கிடையாது. நீங்க வாசிங்க, எவ்வளவு துல்லியமா நம்ம கடைசி காலத்துல ஆண்டவர் சொல்லி வச்சிருக்கிறார் பாருங்க. எபேசியர்கள் நிருபம் 2ஆம் அதிகாரம், எபேசியர்கள் நிருபம் 2ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை வாசிங்க.
அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார். அவைகளில் நீங்கள் முற்காலத்திலே இவ்வுலக வழக்கத்திற்கேற்றபடியாகவும் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய
கீழ்ப்படியாமின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார, அப்படியே இருங்க. யாராவது இங்கிலீஷ் பைபிள் வச்சிருக்கீங்களா கையில? Anybody have that English one? English version? வாசிங்க பாப்போம். 2:2, எஃபிஷியன்ஸ் 2:2. 1-2 இருந்து வாசிங்க. The Prince of Wind அல்லது அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும் பாருங்க.
The Prince of Power.
கிங்டம் ஆஃப் ஏர் இருக்கா? வாசிங்க. பவர் ஆஃப் the 2-3 அது 2:2. The power of the air, அதுதான் ஆகாயத்து அதிகார பிரபு அப்படின்னு இருக்குது. சில வெர்ஷன்ல விண்டுன்னு இருக்கும், சில வெர்ஷன்ல ஏர்னு இருக்கும். தமிழ்ல வந்து ஆகாயத்து அதிகார பிரபுன்னு இருக்கும். கடைசி காலத்தில் கிரியை செய்ய போகிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, the prince of wind, the prince of air, காற்றை மிக முக்கியமாக கொண்டதான பிசாசினுடைய காரியங்கள். அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு முழுக்க முழுக்க காற்றை அடிப்படையாய் கொண்டது. அதுவும் கொரோனாவுக்கு பிறகு school online, office work from home, எல்லாம் எதை அடிப்படையாக கொண்டது? இப்ப டிரான்சாக்ஷன்ஸ், நீங்க சொல்லக்கூடியதான எல்லா mobile டிரான்சாக்ஷன் அத்தனையும் எல்லாம் பாருங்க, த்ரூ பேஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா விண்ட். இதுதான் மிக முக்கியமானது, காற்று. வேதம் சொன்ன கடைசி காலத்தில் காற்றை மேய்ந்து அந்த காலம் வந்துடுச்சு. மிக துல்லியமாக காற்றைத்தான் நாம் இன்னைக்கு பேஸாக பயன்படுத்துகிறோம். கடைசியில ஆண்டவர் என்ன சொல்றார்? வருகையின் போது, வருகை எப்படி நடக்கும், ரகசிய வருகை எப்படி நடக்கும்லாம் சொல்றோம்ல. வருகை வரும்போது கர்த்தர் மிக முக்கியமான ஒரு காரியத்தை செய்கிறார்னு இருக்கு. 7ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் 1-2 வசனத்தை வாசிங்க பார்ப்போம். வெளிப்படுத்தல் 7:1-2.
இவைகளுக்கு பின்பு பூமியின் நான்கு திசைகளிலும் நான்கு தூதர்கள் நின்று பூமியின் மேலாவது சமுத்திரத்தின் மேலாவது ஒரு மரத்தின் மேலாவது காற்று அடியாதபடிக்கு பூமியின் நான்கு காற்றுகளையும் பிடித்திருக்க கண்டேன்.
நின்று பூமியின் மேலாவது சமுத்திரத்தின் மேலாவது ஒரு மரத்தின் மேலாவது காற்று அடியாதபடி பூமியின் நான்கு காற்றுகளையும் பிடித்திருக்க கண்டேன். கரெக்டா பாருங்க, அதை பிடிச்ச உடனே கீழே எல்லாரோட நெத்திலையும் முத்திரை போடுவார். இப்போ நீங்க எல்லாருக்கும் அத்தனையும் காற்றை கொண்டுதான் முத்திரை போடுறாங்க. உலக பிரகாரமா நீங்க நம்பர்ஸ் வச்சிருக்கீங்கல்ல, உங்களுக்கு இதெல்லாம் கொடுக்குறாங்கல்ல, ஐசி நம்பர், அந்த நம்பர், இந்த நம்பர், போன் நம்பர் எல்லாமே இருக்குல்ல, எல்லாமே ஆன்லைன், எல்லாமே ஆன்லைன்ல தான் வச்சிருக்காங்க. த்ரூ டிராக்கிங் சிஸ்டம், காத்தையில தான் வச்சு உங்களை ட்ராக் பண்றாங்க. எங்க போனாலும் CC camera fully controlled by satellite, எல்லாமே த்ரூ காத்து தான், எல்லாமே காற்றை அடிப்படையை கொண்டது. நம்மளை ட்ராக் பண்றது, நம்ம அக்கௌண்ட்ஸை ட்ராக் பண்றது, நம்ம மெயிலை ட்ராக் பண்றது எல்லாமே காற்று. கர்த்தர் என்ன பண்ண போறாரா, வருகையின் போது ஒரு கூட்டத்தை ஆண்டவர் வேறு பிரிக்க போறார். பிரிக்கிறதுக்கு முன்னாடி கர்த்தர் என்ன செய்யறாருன்னா, பூமியில இருக்கிற மொத்த காத்தையும் பிடிக்கிறார். அதோட அர்த்தம் என்னன்னா, எல்லா சேட்டலைட் உட்பட எல்லாம் கொலாப்ஸ் ஆக போகுது கொஞ்ச நாளைக்கு. கொஞ்ச நாளைக்குன்னா சம் டேஸ். இது நடுவுல சில காரியங்கள் நடக்கும். எவ்வளவு அழகான விஷயத்தை கர்த்தர் எவ்வளவு அழகா சொல்லி வச்சிருக்கிறார் பாருங்க. கரெக்டா முத்திரை போடுவார் ஆண்டவர். இப்ப இவங்க காத்தை வச்சுக்கிட்டு நமக்கு முத்திரை போடுறாங்க. எல்லாம் ஆன்லைன்ல தான் நமக்கு பண்றாங்க. நீங்க போன உடனே என்ன சொல்றாங்க, ஒரு இடத்துல ஸ்கேன், 4 விரல் ஸ்கேன் பண்ணுங்கன்றாங்க. Face FCR, face recognition system, FRC. எல்லாமே எடுத்து காத்துல தான் ஸ்டோர் பண்றாங்க. கிளவுட்ல, சேட்டலைட்ல தான் உங்களை கண்காணிக்கிறாங்க. காற்றை வைத்து இப்ப இவங்க முத்திரை போடுறாங்க. கர்த்தர் காற்றை பிடித்து முத்திரை போட போறார்.
இது வருகைக்கு முன்பாக நடக்க வேண்டிய ஒரு சம்பவம். இப்ப அந்த தீர்க்க தரிசனத்துடைய முதல் படி நிறைவேறிக்கிட்டு இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு நீங்க இப்ப நமக்கு எல்லாமே ஆன்லைன் தான், ஈஸியா இருக்கு. பசங்களுக்கு ஸ்கூல் போறதை விட ஆன்லைன் ஈஸியா இருக்கு. வீட்டுல சமைக்கிறதை விட நமக்கு ஆன்லைன்ல ஆர்டர் பண்றது ஈஸியா இருக்கு. பேங்க்குக்கு போறதை விட போன்ல டிரான்சாக்ட் பண்றது ஈஸியா இருக்கு. லெட்டர் உட்காந்து எழுதுறதை விட இமெயில் அனுப்புறது ஈஸியா இருக்கு. இல்ல நமக்கு எடுத்து போட்டோ எடுத்து அதை காப்பி போடுறதை விட போன்ல எடுத்து அதை பாஸ் பண்றது ஈஸியா இருக்கு, ஃபார்வர்ட் பண்றது. எல்லாமே காற்று, எல்லாமே காற்று. இப்ப நம்ம அந்த 12:1 கிட்ட வந்துட்டோம். இப்ப இல்ல, ஒரு 20 வருஷமா இது கொஞ்சம் கொஞ்சமா நடக்குது. இது ஆரம்பிச்ச இடத்துல இருந்து சொல்லிட்டே வரோம். இப்ப நம்மள பிடிக்க போறாங்க பிடிக்க போறாங்கன்னு. அப்ப அது நம்ம பெருசா தெரியல. இப்ப 100% கொரோனாவுக்கு அப்புறம் ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. பூமியில உள்ள டிரான்சாக்சன்ஸ் 80 to 90% ஆன்லைன்ல மாறிடுச்சு. 80 to 90%. இன்னும் ஒரு 10 to 20% மட்டும்தான் ஆஃப்லைன் டிரான்சாக்சன்ஸ் நடந்துட்டு இருக்குது. இன்னும் வருகிற காலத்துல இப்போ ஆஸ்திரேலியா முழுக்க பேங்க்ஸ் ஃபுல்லா ஆன்லைன் பேங்க்ஸா மாத்திட்டாங்க. கேஷ் டிரான்சாக்சனே கிடையாது. நீங்க பேங்க்குக்கு போய் பணம் போட்டு எடுக்கிறது ஏடிஎம் மிஷினே கிடையாது. முழுக்க முழுக்க ஆன்லைன் டிரான்சாக்சன்ஸ். இப்பவே நீங்க சென்னைக்கு வந்து பாருங்க, ரோட்ல ஒரு பழக்கடைக்காரர் QR code உட்கார்ந்து இருக்கிறாரு. நீங்க போய் பாருங்க, கீரை வாங்கினா QR code. அவரே சொல்றாரு ஜிபேல அனுப்பிடுங்கன்றாரு. ஏன்னா இப்ப அவருக்கு அது ரொம்ப ஈஸியா இருக்கு. 80 to 90% பெரிய பெரியதான ஆயில் டிரான்சாக்சன்ல இருந்து ரோட்ல பழம் விற்கிற வரைக்கும் QR code வந்துருச்சு. புரிஞ்சுக்கோங்க, இது வேற எங்கேயோ போயிட்டு இருக்குது. நமக்கு இந்த டெக்னாலஜின்னு மண்டையில ஒண்ணும் ஓடாது. நமக்கு டெக்னாலஜின்னு பெரிய சந்தோஷம். இன்னும் சொல்ல போனா இந்த டெக்னாலஜில நம்மளை இணைச்சு காட்டி உலகம் நம்மள என்ன சொல்லும், பின்தங்கி இருக்கோம், நீங்க என்ன இன்னும் உங்ககிட்ட ஜிபே இல்லையா அப்படின்னா நமக்கு என்னமோ உலகத்திலே ஒரு கேவலமான ஜந்து மாதிரி ஆயிட்டோம். நம்ம கொஞ்சம் இந்த டிரான்சாக்சன்லாம் தெரிஞ்சுக்காம ஆப் எல்லாம் டவுன்லோட் பண்ணாம அப்படி நம்ம இருந்தோம்னா அவன் நம்மள கேட்கறான், என்னது உங்ககிட்ட வாட்ஸ்அப் இல்லையா? வாட்ஸ்அப் இல்லையாங்கிறது உங்க வீடு இல்லாம நடுத்தருல நிக்கிறீங்களான்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்ப அவ்வளோ கேவலமான விஷயம் ஆயிடுச்சு. நம்மள கேட்கும் போது அப்படிதான் கேட்கறான், உங்ககிட்ட இந்த ஆப் இல்லையா? நம்ம சும்மா இருந்தாலும் அவர் சொல்லிட்டு போறாரு, நான் வேணா டவுன்லோட் பண்ணி கொடுத்துரு. அவன் நம்மளை மாட்டி விட்டு போறதுல அவருக்கு அவ்வளவு பிளஸ் பாயிண்ட் இருக்கு. இப்ப யாருக்கு இந்த ஆளுங்க அதே மாதிரி சுவிசேஷம் சொல்லுவாங்களா பாருங்க. உங்ககிட்ட mobile ல பைபிள் ஆப் இல்லையா? டெய்லி ஒரு வசனம் அதை சொல்ல மாட்டாங்க, பைபிளை பத்தியே பேச மாட்டாங்க. ஆனா இதெல்லாம் கரெக்டா செய்வாங்க. காற்றை பின்தொடருகிற காலம் வந்துருச்சு. அதுவும் குறிப்பா அந்த ரெண்டாவது லைன் சொல்லுது, கொண்டர் காற்றை பின்தொடர்கிறான். கொண்டர் காற்றுனா இங்கிலீஷ்ல என்ன இருக்குன்னா the wind from the eastனு இருக்கும். அப்படிதானே இருக்குது? 12:1ல the wind from the east அப்படின்னு இருக்கும். கிழக்குல இருந்து வீசக்கூடிய காற்றை பின்தொடர்கிறான். இப்ப இது நான் இதை இப்ப தியானிச்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன். இது வந்து எந்த அளவுக்கு பர்ஃபெக்ட் நீங்க எடுத்துக்க முடியாது. இது எனக்கு இதை படிக்கும் போது தோணுச்சு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் நம்ம யூஸ் பண்ண எல்லாமே The technology from west, இது ஒரு பெரிய லாங் சப்ஜெக்ட். தானியேல் சொல்லுவார் 7:2-3 பூமியின் நான்கு காற்றுகளும் பெரிய சமுத்திரத்தில் வீசியது என்பார். இந்த நான்கு காற்றுகளை ஒரு ஒரு காத்து வரும்போதும் ஒவ்வொரு சம்பவம் நடக்கும். இப்ப நம்ம யூஸ் பண்ண எல்லா டெக்னாலஜியுமே அப் டு 4G வரைக்கும் from west, 5G from east, Huawei நிறுவனத்தை சார்ந்தது ஃப்ரம் சைனா. அடுத்து 6G வருது ஃப்ரம் ஜப்பான், ரெண்டுமே ஃப்ரம் ஈஸ்ட். இப்போ இந்த அடிப்படையை தான் வேர்ல்டு ஃபாலோ பண்ணுது. 5G 6G குள்ள போயிட்டு இருக்குது. இத வெஸ்ட் டேக் ஓவர் பண்ணணும்னு நினைக்குது டோட்டலா. இது வந்து எனக்கு நான் பார்த்த வரைக்கும் சொல்றேன், இதுதான் அதுன்னு சொல்றத 100% நான் சொல்லல. But from east, eastern technology. ஏன்னா கடைசி காலத்துல சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து ராஜாக்கள் எழும்பி வருவார்கள்னு வெளிப்படுத்தல் 16:12-13 இருக்கு. சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு, கிழக்கிலிருந்து எழும்பி வரணும். இங்க வசனம் சொல்லுது கிழக்கிலிருந்து ஒரு காற்று வரும். தானியேல் 7:3 சொல்லுது நான்கு திசையிலிருந்து காற்று வரும். அதன் அடிப்படையை வச்சு சொல்றேன், இந்த டெக்னாலஜி ஃப்ரம் ஈஸ்ட் இப்போ வேர்ல்டையே கவர் பண்ணுது கடைசி காலத்தில். இப்ப சைனா உங்களுக்கு தெரியும், வேர்ல்டுடைய மொத்த மார்க்கெட்டும் யார் தான் எடுக்கிறா? சைனா வருது. இது மொத்தம் இல்லாம சைனீஸோடைய செயிலிங் ரூட் ஒன்னு இருக்கு, ரோட் ரூட் ஒன்னு இருக்கு, ரெண்டு போறான் சில்க் ரோடு ரூட்னு வேர்ல்ட கவர் பண்றதுக்கு. அதோடு கூட இந்தியா, இந்த ரெண்டும் ஈஸ்ட். இதெல்லாம் நீங்க கால்குலேட் பண்ணி பாத்தீங்கன்னா இன்னைக்கு கொண்டர் காற்று வீசுகிற காலம் வந்துருச்சு. இப்ப கடைசி காலத்தினுடைய மிக முக்கியமானது மொத்தம் காற்றை அடிப்படையாய் கொண்டது. இது அதுல உள்ளதான ப்ரூஃப். இதுல நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அவசியம். என்னன்னா எந்த ஒரு டெக்னாலஜியும் தேவைக்கு மட்டும் யூஸ் பண்ணிட்டு நம்ம வச்சுட்டோம்னா நல்லதுதான், எதுவுமே கெட்டது கிடையாது. அது இன்டர்நெட்டாக இருக்கட்டும், what ever it is, தேவைக்கு யூஸ் பண்ணிட்டு தூரமா வச்சிருங்க. ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா இந்த டெக்னாலஜிக்குள்ளேயே இருக்காங்க, அப்படியே வாட்ஸ்அப்லயே மூழ்கிடுறாங்க, பேஸ்புக்குள்ளேயே தான் இருப்பாங்க, எப்பயா தான் வெளியே வருவாங்க. அதுல ஒரு பெருமையா சொல்லுவாங்க, நீங்க எப்பவும் என்ன நெட்ல பார்க்கலாம், ஆன்லைன்ல பார்க்கலாம். நெட்டுனா வலை, வலைக்குள்ள என்னதான் இருக்கும்? எந்த ஒரு வலையை வீசினாலும் வலைக்குள்ள என்னதான் இருக்கும்? ஒரு இரை இருக்கும். மீனுக்கு வலை வீசினா மீன் இருக்கும், மானுக்கு வலை வீசினா மான் இருக்கும். எப்படி வலைக்குள்ள என்ன இருக்கும்? இப்ப நம்ம அத்தனை பேரும் நெட்ல இருக்கோம், இன்டர்நெட்ல இருக்கோம். அத ஒரு பெருமையாவும் சொல்றோம். நீங்க என்னை எப்பவுமே ஆன்லைன்ல பார்க்கலாம், நீங்க எப்பவும் எனக்கு அனுப்பலாம், தேவைக்கு யூஸ் பண்ணுங்க, வெளியே வந்துருங்க. அதுவும் இந்த இப்போ இருக்கிற ஜெனரேஷன் வாலிப பிள்ளைகள், பெரிய பசங்களுக்கு நான் சொல்றேன், இந்த இன்டர்நெட்டை நீங்க அடிக்ட் ஆகிட்டு இருக்கிறீங்க அப்படியே முழுக்க முழுக்க. அதாவது இது அப்பா அம்மா கிட்டயும் தப்பு இருக்கு. சாப்பாடு ஊட்டணும்னா போனை கொடுத்து தானே ஊட்டுறீங்க. இல்ல நீங்க ஒரு பெருமையா வேற ஒரு விஷயம் சொல்லுவாங்க, என்ன தெரியுமா சொல்லுவாங்க? இல்லைன்னா அவன் பிள்ளை சாப்பிடவே மாட்டேங்கிறான். அதாவது நீங்க உங்க பிள்ளைகிட்ட ஃபெயில் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். உங்களால வீடியோ இல்லாம உங்க பிள்ளைய சாப்பிட வைக்க முடியலன்னா you are failures. உங்க பிள்ளை உங்க பேச்ச கேட்க மாட்டேங்குது.
இப்போ அந்த பிள்ளைகள் அதுல அடிக்ட் ஆகி அடிக்ட் ஆகி ஒரு இடத்துல இப்ப எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, டெக்னாலஜி உங்க பிள்ளைய சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு, ஃபுல்லா சாப்பிடுது. உங்களுக்கு அது தெரியல. அவன் என்ன வெப்சைட் போறான் உங்களுக்கு தெரியல. எத்தனை வெப்சைட் சாட்டானிக் வெப்சைட்ஸ் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? எத்தனை வெப்சைட் உங்க பிள்ளைகளை உள்ளுக்குள்ள இழுத்து வச்சிருக்குன்னு தெரியுமா? நிறைய பெற்றோருக்கு பாதிப்பு வருகிற வரைக்கும் பிள்ளைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரிய மாட்டேங்குது. அவங்க ஏதோ போனை வச்சிருக்காங்க போனை வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க. 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஒரு இடத்துல உட்காந்து போன் பார்க்க முடியுதுன்னா அடிக்ட் ஆனா மட்டும்தான் முடியும், இல்லைன்னா முடியாது. நீங்க போய் பாருங்க, சினிமா போகும்போது ஒரு காலத்துல என்ன பண்ணுவான்னா தியேட்டரை போட்டு ஃபுல்லா க்ளோஸ் பண்ணி இருட்டாக்கி அப்படியே உட்கார வைப்பான். அதுல கூட 1.5 மணி நேரத்துக்கு மேல உட்கார முடியாது, இன்டர்வல் விட்டுருவான். அதுலயும் 1.25 மணி நேரம் மொத்தமா உட்கார முடியாது, நம்ம நெளிவோம். ஆனா பிள்ளைய பாருங்க, 2 மணி நேரம் போனை வச்சுட்டு அப்படியே உட்கார்ந்துருக்கு. நீங்க கூப்பிடுறது கேட்க மாட்டேங்குது, சாப்பிட வர மாட்டேங்குது, எதுவுமே அப்பனா ஏதோ ஒண்ணு இழுக்குது உள்ள இருந்து. புரிஞ்சுக்கணும். ஐயோ என் பிள்ளை ரொம்ப சாஃப்ட், அவன் ரூமை விட்டு வெளியவே வரமாட்டான், தப்பு நடக்குது, தப்பு நடக்குது. பிள்ளைன்னா ரூமை விட்டு வெளியே வரணும், விளையாடணும். ஏதோ தப்பு நடக்குது, உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அப்புறம் போய் பார்த்தா கண்ட கண்ட வெப்சைட்டை படிச்சு அவங்க சொல்லக்கூடியதுக்கெல்லாம் இது ஓகே கொடுத்து, இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்க்கு நம்ம படிக்காம ஓகே கொடுப்போம்ல எல்லாத்துக்கும். இந்த ஆப் டவுன்லோட் பண்ணும்போது அவன் என்ன கேட்கறானே தெரியாது, ஓகே உங்க போன்ல இருக்கிற எல்லாத்தையும் நான் எடுத்துப்பேன், ஓகே உங்களுடைய மெயில் கான்டாக்ட் எல்லாம் நான் எடுத்துப்பேன், அப்புறம் உனக்கு வரக்கூடிய பாஸ்வேர்டு எல்லாத்தையும் நான் எடுத்துப்பேன். அதுல வேற அவன் கேட்கறான், உன் பாஸ்வேர்டை போன்ல சேவ் பண்ணிக்கிட்டு ஆட்டோமேட்டிக்கா. நம்ம எந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸையும் படிக்கிறது இல்ல. நம்மளை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஈஸியா இருக்கணும். அது எக்கேடு கேட்டாலும் கவலை இல்ல. நம்மளை விட நம்ம பிள்ளை இன்னும் மோசமா இருக்கு. ரீசன்ட் டேஸ்ல உங்களுக்கு சொல்றேன், ரீசன்ட் டேஸ்ல பல பிள்ளைகள் சில விதமான பிசாசு கிட்ட மாட்டி இருக்கு. அன்வான்ட் வெப்சைட்ஸ் படிச்சு, நான் சொல்றது பான் வெப்சைட்ஸ் கிடையாது. உடனே நீங்க என் பிள்ளை அதெல்லாம் பார்க்காது, தேவ பிள்ளை. உங்க பிள்ளைய நான் அப்படி சொல்லல. நூதனமான காரியத்தை படிக்க போது புதுசு புதுசா கிரீக்ல இருக்க சாட்டானிக் பெயர் நீங்க பாருங்க. அவன் உட்கார்ந்து கிரீக்ல இருக்கிற சாத்தான் பேரை சொல்றான், ஸ்பெயின்ல இருக்கிற சாத்தான் பேரை சொல்றான், 3ஆம் நூற்றாண்டுல இருக்க சாத்தான் பேரை சொல்றான், இயேசுநாதர் பேரை சொல்ல மாட்டான். அவனுக்கு இப்ப அதெல்லாம் தெரியுது. கேட்டா அது கார்ட்டூன்லயோ மூவிஸ்லயோ அதை பத்தி எல்லாம் கொடுக்குறாங்க. இப்போ உங்க பையனுடைய பிரச்சனை, உங்க பொண்ணோட பிரச்சனை என்னன்னா, ஸ்கூல்ல இந்த கேரக்டர்ஸ் பத்தி தெரியாட்டி அவங்க நாங்க தப்பா நினைக்கிறாங்க. ஏ உனக்கு இதெல்லாம் தெரியாதா, இதெல்லாம் நீ பார்த்தது இல்லையானா இவனுக்கு இப்போ ஒரு மாதிரி இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வருது. சோ இவன் வந்து வீட்டுல உட்கார்ந்து இதெல்லாம் பாக்குறான். அவங்க என்ன பாக்குறாங்கன்றத ரொம்ப கேர்ஃபுல்லா பாருங்க பெற்றோர். அவங்க பாக்குறத நீங்களும் பாருங்க. நீங்க பாக்குறத அவங்களும் பாக்குறாங்கன்னா ஒரு பிரச்சனையும் இருக்காது. உங்களை பார்க்க விடாம அவங்க பாக்குறாங்கன்னா there is something wrong. ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க. வாலிபர்களுக்கு சொல்றேன், வாலிப பிள்ளைகளுக்கு 13 வயசுல இருந்தே சொல்றேன். இப்பெல்லாம் 13 நீங்க சண்டே கிளாஸ்காரங்க தான் ரொம்ப வீக்கா இருக்கீங்க.
இன்னும் நோவா கதையே சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஏன் நோவா கதையை சொல்றீங்க? 13 வயசு தான் ஆகுது, அவங்களுக்கு ஒன்னும் தெரியாது. அவங்களுக்கு எல்லாம் தெரியும். அவன் 11 வயசுல எலான் மாஸ்க பத்தி பேசுறான், 10 வயசுல ஏஐ டெக்னாலஜி பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறான், துபாயில இருக்கிற டெக்னாலஜி 9 வயசு பையன் பேசுறான். அவனுக்கு நீங்க இன்னும் நோவா கதையே சொல்லிட்டு இருக்கிறீங்க. நோவா கதை வேணாம்னு சொல்லல, கொஞ்சம் மாடர்னைஸ் ஆகுங்க, நீங்களும் வாங்க, அப்டேட் பண்ணுங்க பிள்ளைகளுக்கு. உட்காந்து நீங்க சொல்ற நோவா கதையை கேட்கறதுக்கு அவனுக்கு பிடிக்கல. இன்னைக்கு உள்ள பிரச்சனையை சொல்லி கொடுங்க. சபை அப்டேட் ஆகணும். அதாவது நீங்க அப்படியே டெக்னாலஜில வளருதுன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏசி போறது மைக் போடுறது மட்டும் இல்ல, நீங்களும் ஆகணும் அப்டேட். இன்னைக்கு அதான் நடக்குது. பிள்ளைகள் ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க.